ஒரு நாள் முல்லாவின் ஊருக்கு ஒரு தத்துவ ஞானி வந்தார். ஒரு நாள் தத்துவ ஞானி சொற்பொழிவாற்றிக் கொண்டிருந்த போது, இறைவனின் பார்வையில் அனைத்து உயிர்களும் சமம். நாம் மனிதர்களை மட்டுமல்லாமல் மிருகங்களையும் உயிரினங்களையும் நமக்கு சமமாக பாவித்து அன்புடன் நடத்த வேண்டும் என்றார். உடனே முல்லா ஞானியிடம், நீங்கள் கூறும் கருத்து சரியல்ல என்று கூறினார். அதற்கு ஞானி முல்லாவிடம், ஏன் நீர் உமது வாழ்க்கையில் ஏதேனும் சோதனை செய்து பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு முல்லாவும், சோதனை செய்து பார்த்த அனுபவத்தில்தான் கூறுகிறேன் என்று கூறினார். ஞானி முல்லாவிடம், என்ன சோதனை செய்தீர்கள், அதனை விளக்கமாக கூறுங்கள் என்று கூறினார். முல்லா தன்னுடைய கதையை கூற ஆரம்பித்தார். நான் என் மனைவியையும் என் வீட்டு கழுதையும் சரிசமமாக நடத்தினேன். அதன் விளைவாக ஒரு நல்ல கழுதையும் கெட்ட மனைவியும் கிடைத்தாள் என்று கூறினார். இதை கேட்டதும் தத்துவ ஞானி உட்பட அனைவரும் வாய்விட்டு சிரித்தனர். இதோட நீதி என்னன்னா, சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு நடக்க வேண்டும்.